நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்று கொண்டாட்டம். டெல்லி செங்கோட்டையில் பதினோராவது முறையாக தேசிய கொடியை ஏற்றுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. கோட்டை கொத்தளத்தில் மூவர்ண கொடியை ஏற்றுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தகைசால் தமிழர் உள்ளிட்ட விருதுகளும் வழங்குகிறார். சுதந்திர தினத்தையொட்டி மூவர்ணங்களில் மின்னிய குடியரசுத் தலைவர் மாளிகை, இந்தியா கேட் பகுதிகள். மின்னொளியில் ஜொலித்த சென்னை விமான நிலையம், கன்னியாகுமரி காந்தி மண்டபம். சுதந்திர தினத்தை ஒட்டி நாடு முழுவதும் கண்காணிப்பு தீவிரம். சென்னையில் பாதுகாப்பு பணியில் ஒன்பதாயிரம் காவலர்கள். தொடர் விடுமுறையால் சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு படையெடுத்த மக்கள். தாம்பரம், கிளாம்பாக்கம் பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல்.
நல்லா தானே இருக்குது? நல்லா தானே இருக்குது?
உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவாகி வருகிறது. சுதந்திர தின உரையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நம்பிக்கை. மொழி மூலம் மக்கள் மனதில் பிரிவினைவாதம் விதைக்கப்படுவதாக ஆளுநர் ஆர் என் ரவி குற்றச்சாட்டு. பிரிவினையை தூண்டும் சித்தாந்தங்களில் திராவிடமும் ஒன்று என்றும் விமர்சனம். ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் அறிவிப்பு. அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், பெஞ்சமின் கலந்து கொள்கின்றனர். தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார் குஷ்பு. தீவிர அரசியலுக்கு திரும்புவதாகவும் எக்ஸ் தளத்தில் பதிவு. கருணாநிதி நாணய வெளியீட்டு விழாவில் பங்கேற்க உள்ளதாக அண்ணாமலை பேட்டி. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் கருணாநிதி என்றும் புகழாரம்.
கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கிடைக்க வேண்டும். ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கின்றார்கள். தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு பல காலகட்டத்தில் வேலை செஞ்சிருக்கிறாங்க, உழைத்திருக்கிறாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த நிகழ்வுல பங்கேற்கும். கலைஞர் கருணாநிதி.
வெள்ளிப்பதக்கம் வழங்க கோரி வினேஷ் போகத் தொடர்ந்த மனு தள்ளுபடி. விளையாட்டு தீர்ப்பாய உத்தரவால் பறிபோன ஒலிம்பிக் கனவு. சென்னையில் இன்று நடைபெறுகிறது மகுடம் விருதுகள் வழங்கும் விழா. சாதனை படைத்த தமிழ் ஆளுமைகளை கௌரவிக்கும் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி.
யார்ட் சீரமைப்பு பணிகள் காரணமாக தாம்பரத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு விரைவு ரயில்கள் நிற்காது. வெளியூர்களிலிருந்து ரயில்கள் தாம்பரத்திற்கு பதில் மாம்பலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடி நாகேந்திரனுக்கு மூன்று நாட்கள் போலீஸ் காவல். எழும்பூர் நீதிமன்ற அனுமதியை தொடர்ந்து காவல்துறை தீவிர விசாரணை. அமலாக்கத்துறை புதிய இயக்குநராக ராகுல் நவீன் நியமனம். இரண்டு ஆண்டுகளுக்கு பதவியில் தொடர்வார் என அறிவிப்பு. தஞ்சையில் பட்டதாரி பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் காதலன் உட்பட நான்கு பேர் கைது. குற்றவாளிகளுக்கு அறுபது நாட்களுக்குள் தண்டனை பெற்றுத் தரப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உறுதி.
நம்ம மெயின் அக்யூஸ்க்கு நம்ம குண்டாஸ் புக் பண்ணக்காக நான் கலெக்டருக்கு ஆல்ரெடி இப்போ பேசியிருக்கோம். Goondas book plus victim compensation. So இதை நம்ம விக்டிம்க்கு நம்ம எப்படி சீக்கிரமாக காம்பன்சேஷன் வாங்கக்காக அதை நம்ம இனிஷியேட் பண்ணுவோம்.
இந்திய கிரிக்கெட் அணிக்கு பந்துவீச்சு பயிற்சியாளராக தென்னாப்பிரிக்க முன்னாள் வீரர் மோர்னே மோர்கல் நியமனம். இந்திய கிரிக்கெட் வாரிய செயலாளர் ஜெய்ஷா அறிவிப்பு. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் நரேந்திர மோடி பதினோராவது முறையாக கொடியேற்றவுள்ளார். இதற்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இந்த நிகழ்விற்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? யார் யாரெல்லாம் இந்த நிகழ்விற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்?
டெல்லியினுடைய செங்கோட்டையில் தற்பொழுது இந்தியாவினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தினுடைய நிகழ்வுகளானது தற்பொழுது தொடங்கி தொடங்கியுள்ளன. மிக முக்கியமாக அதில் பங்கேற்பதற்காக தற்பொழுது மத்திய அமைச்சர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் தற்பொழுது டெல்லியுடைய செங்கோட்டை பகுதிக்கு வர தொடங்கியுள்ளதை நம்மால் காட்சிகள் பார்க்க முடிகிறது. வளர்ச்சியடைந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்ற ஒரு கருத்தரங்கில் இந்த ஒரு சுதந்திர தினமானது கொண்டாடப்படுவதாக ஏற்கனவே மத்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதற்கான பல்வேறு ஏற்பாடுகளையும் மத்திய அரசாங்கமானது செய்துள்ளது.
पावन बेला पर ऐतिहासिक लाल किले की भव्यता में चार चांद लगा रहे आप सभी राष्ट्रभक्त देशवासियों को मैं।
மிக முக்கியமாக இந்த சுதந்திர தின விழாவில் பங்கேற்பதற்காக சுமார் ஆறு ஆறாயிரம் சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்கொள்வது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய நிபுணர்கள் மட்டுமல்லாமல் மத்திய அரசுடைய திட்டத்தால் வளர்ச்சி வளர்ச்சி பெற்ற பல்வேறு பஞ்சாயத்து தலைவர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட பல்வேறும் இதில் பங்கேற்றுக் கொள்வது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இவைகள் மட்டுமல்லாமல் சமீபத்தில் ஒலிம்பிக் போட்டியில் சென்று நேரடியாக பங்கேற்று பல்வேறு பதக்கங்கள் வென்ற வீரர்கள் மட்டுமல்லாமல் அனைவருமே, அனைத்து ஒலிம்பிக் வீரர்களுமே இந்த இன்று நடைபெறவுள்ள இந்த ஒரு நிகழ்வில் அவர்கள் செங்கோட்டையில் பங்கேற்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக தற்பொழுது மத்திய அமைச்சர்கள் ஒவ்வொருவராக வர தொடங்கியுள்ளார்கள். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, கிரண் ரிஜிஜு, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட அமைச்சர்கள் ஏற்கனவே அங்கு வந்துள்ளதை நம்மால் காட்சியில் பார்க்க முடியும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தன்னுடைய குடும்பத்தாருடன் அங்கே வந்துள்ளார். அதே போல எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக செங்கோட்டைக்கு வந்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பலத்த கண்காணிப்புக்கிடையே இந்த ஒரு நிகழ்வானது இன்று டெல்லியில் நடைபடை மற்றும் டெல்லி காவல்துறையிலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி அங்கு வர உள்ளார். அதற்கு முன்னதாக அவருக்கு முப்படைகளுடைய அந்த ஒரு அணிவகுப்பு மரியாதை என்பது வழங்கப்பட்டு அதன் பிறகு அங்க முப்படைகளுடைய அந்த ஒரு நிகழ்வுகளும் நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகளும் அங்கு நடைபெறும். அதன் பிறகு இந்த சரியாக ஏழு முப்பது மணிக்கு கொடியேற்றி வைத்து அவர் தன்னுடைய உரையை பதினோராவது முறையாக அவர் கொடியேற்றி வைத்து தன்னுடைய உரையை அவர் நிகழ்த்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சுமார் ஒன்றரை மணி நேரங்களுக்கு மேலாக இந்த நிகழ்வானது இன்று நடைபெறும் எனும் அதனை லைவ் சிசிடிவி லைவ் மூலமாக கண்காணிப்பதற்கான ஏற்பாடுகளையும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டெல்லியினுடைய அந்த பகுதி முழுவதுமே இன்று பொதுமக்களுக்கு செல்வதற்கான ஒரு தடை விதிக்கப்பட்டு யாருக்கெல்லாம் அனுமதி அந்த பாஸ் என்பது வழங்கப்பட்டுள்ளது அவர்களுக்கான அனுமதி மட்டுமே வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் டெல்லி காவல்துறை செய்துள்ளது. அதற்கான போக்குவரத்து மாற்றங்கள் மற்றும் மெட்ரோ ரயில் நிலைய ரயில் மாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு மாற்றங்களையும் டெல்லியினுடைய பாதுகாப்பு அந்த வளையத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது மத்திய ரிசர்வ் படையானது செய்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா. சுதந்திர தினத்தை ஒட்டி டெல்லியில் உள்ள இந்தியா கேட், குடியரசுத் தலைவர் மாளிகை மற்றும் உலக பாரம்பரிய சின்னமான ஹுமாயூன் சமாதி உள்ளிட்ட பகுதிகள் மூவர்ண விண்கொலையில் ஜொலித்தன. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம் மற்றும் மாநகராட்சி கட்டடங்களும் மூவர்ண விளக்கொளியில் கண்களுக்கு விருந்து படைத்தன. பஞ்சாப் மாநிலம் அட்டாரியில் எல்லை பாதுகாப்பு படை அலுவலகமும் மூவர்ணத்தில் ஒளிர்ந்தது.